நம்ம ஆனந்தி இருந்துட்டு ஒரு பக்கம் வைராக்கியத்தோட இருக்காங்க, ஒரு பக்கம் நடந்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்க நன்மைக்கு அப்படின்ற மாதிரி நினைச்சு ரொம்பவே சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம அன்புவோட இந்த நிச்சயதார்த்த ஃபங்க்ஷன் எல்லாமே நின்று அந்த கல்யாணமே தடுத்து நின்று கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆனந்தி தான் அன்புக்கு அப்படின்ற ஒரு விஷயம் ஓகே தான். பட் இருந்தாலும் அவங்க அம்மாவை சமாளிக்கணும். அதுதான் நம்ம ஆனந்திக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு சவாலா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அமைஞ்சிட்டு இருக்கு. அவங்களோட பிடிவாதம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதை ஆனந்தி வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கொள்றது மட்டும் இல்லாம கடைசியில ஆனந்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மருமக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவே, அதாவது அன்போட அன்பா அம்மாவே வந்து இப்போ என்ன சொல்லணும் அப்படின்றதுக்காக இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயம் அவங்க அம்மா வந்து இப்போ என்ன அவ்வளோ லேசில் இது எல்லாத்தையுமே ஏத்துக்குவாங்களா, நம்ம ஆனந்தி தான் வந்து இப்போ என்ன இப்போ அன்பு கல்யாணம் பண்ணிக்க சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து இப்போ என்ன கிடையவே கிடையாது. இது மிகப்பெரிய ஒரு சவால்னு தான் சொல்லணும். ஏன்னா அன்புவும் ஆனந்தியும் வந்து இப்போ என்ன இவ்வளோ சீக்கிரம் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அது ரொம்ப நல்ல விஷயம் தான். பட் வந்து இப்போ என்ன இந்த இடத்துல நம்ம அன்புவோட அம்மா இருந்துட்டு இப்போ பிடிவாதத்துல பயங்கரமா வந்து இப்போ என்ன இருந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம யாருக்கிட்டையும் பேசுறது கூட இல்லை, அவங்க பாட்டுக்கு வந்து இப்போ என்ன அவங்க வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்துட்டு இருக்காங்க. நம்ம ஆனந்த் இருந்துட்டு இப்போ அவங்க அம்மா கிட்ட தனியா கோவில் இருக்கும்போது வந்து இப்போ என்ன, அதாவது மறுபடியும் அவங்க அம்மா இருந்துட்டு கோவிலில் போய் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக இருந்துட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி போகும்போது நம்ம ஆனந்தி வந்து இப்போ என்ன அங்கே போயிட்டு அவங்க கிட்ட வந்து பேசுறாங்க. அதாவது நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்கம்மா, நானும் அன்பும் வந்து இப்போ என்ன லவ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பேச போனா கூட அவங்க வந்து இப்போ என்ன விலகி தான் போயிடுறாங்க. ஏன்னா பேசுனா எங்க வந்து இப்போ என்ன மனசு மாறிடுமோ அப்படின்றது அவங்களுக்கு பயம் போல. அதனால தான் வந்து இப்போ என்ன அப்படி எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நம்ம அன்பும் ஆனந்தியும் ஒன்று சேர்றது எல்லாமே ஓகே தான். ஆனா இதுக்கு நடுவுல நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. மகேஷ் சார் ஒரு பக்கம் இப்போ லவ்வர் சொல்ல போறேன்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.